ஓசூர் அருகே உள்ள காளஹஸ்திபுரம் பகுதியில் இசைஞானி இளையராஜாவின் இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சி இரவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் சென்னை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும், கர்நாடகாவில் பெங்களூரு, மைசூர் போன்ற பகுதிகளில் இருந்தும், டெல்லி, மும்பை போன்ற இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். ஆன்லைனில் முன்பதிவு செய்த ஏராளமான ரசிகர்களுக்கு உள்ளே இடம் இல்லை என தெரிய வந்ததால் அவர்கள் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் தலையிட்டு அனைவரையும் உள்ளே அனுமதிக்குமாறு கூறியதைத் தொடர்ந்து அனைவரையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கச்சேரி நடக்கும் இடத்திற்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அனைவரும் முண்டியடித்து உள்ளே ஓடினர். சுமார் பதினைந்தாயிரம் பேர் கண்டு ரசிக்கும் வகையில் இருக்கைகள் போடப்பட்டிருந்த நிலையில் அதற்கும் மேல் ரசிகர்கள் ஆயிரக்கணக்கானோர் அங்கு குவிந்ததால் ஏராளமான ரசிகர்கள் குடும்பத்துடன் உட்கார்வதற்கு இடமில்லாமல் நின்று கொண்டே கச்சேரியை ரசித்து பார்த்தனர். கடுமையான குளிர் மற்றும் பனிப்பொழிவு இருந்த நிலையிலும் இளையராஜாவின் இன்னிசை கச்சேரியை அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் நின்று கொண்டே பல மணி நேரம் ரசித்து பார்த்தனர். கச்சேரியில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழி பாடல்களை பாடகர்கள் பாடினர். அப்போது ரசிகர்கள் ஆரவாரம் செய்து பாடல்களுக்கு ஏற்ப குத்தாட்டம் போட்டனர். ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்களும் பாடல்களுக்கு குத்தாட்டம் போட்டது அங்கிருந்த அனைவரையும் மேலும் மேலும் உற்சாகப்படுத்தியது. சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த இன்னிசை கச்சேரி விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோருக்கு இருப்பதற்கு இடமில்லாத நிலையிலும் தரையில் அமர்ந்தவாறும் நின்று கொண்டும் தலைமீது தங்கள் குழந்தைகளை தூக்கி வைத்துக் கொண்டும் நிகழ்ச்சியை ரசித்தனர். இந்நிகழ்ச்சியை காண கர்நாடகாவில் இருந்து அதிக அளவில் ரசிகர்கள் குவிந்திருந்தனர். இதனால் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப கச்சேரியில் கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழி பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி மற்றும் ஓசூர் பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், விளம்பரதாரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்புக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அங்கு குவிக்கப்பட்டிருந்தனர்.